அந்த காலத்தில் நிறையா இப்போல்லாம் நான் சிரிப்புக்கு வடிவேலு சொல்லி இப்படி எல்லாம் இருக்கிற மாதிரி அந்த காலத்தில் N S Krishnan சொல்லி ஒரு நடிகர் இருந்தார். அவர் ரொம்ப இரக்க மனசு உள்ளவர், ரொம்ப கொடை வள்ளல்னு பேர் வாங்கினார். யார் வந்து என்ன கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாமல் கொடுத்துருவார். தான் கையில் என்ன இருக்கோ அதை கொடுத்துருவாரு. அப்படியே தான தர்மம் செஞ்சே ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சார் அவர். அவர் வந்து ஒரு நாள் அவர் வந்து சிரிப்பில் மட்டும் இல்லை, நடிப்பில் மட்டும் இல்லை, இறக்க குணத்துலேயும் சிறந்த கொடை வள்ளலாக இருந்தாருங்கிறதுக்கு ஒரு சின்ன கதை சொல்கிறேன். ஒரு நாள் ஒரு வாசலில் உட்காந்துருக்கும்போது ஒரு வயசாக ஒரு அம்மா அம்மா கர்ப்பிணி மாதிரி ஒரு பொண்ணு பொண்ணு வயிற்று வயிற்றுல பெரிய வயிற்றை தள்ளிட்டு வந்து, ஐயா நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் ஐயா, நான் வந்து ரொம்ப நான் வேலை செய்ய முடியல, நான் குழந்த உண்டாக்குனால என்னால் வேலை செய்ய முடியல, ரொம்ப கஷ்டப்படுறேன்னு சொன்னோன்னே அவர் பார்த்துக்கிட்டு சரிம்மான்னு சொல்லி டக்குன்னு க சட்டப்பையில் கை விட்டு கை நிறைய பணத்தாலே கொடுக்குறாரு. அவள் சார் நன்றி ஐயா நன்றி ஐயான்னு சொல்லிட்டு போயிடுறாரு போயிடுறாரு போகிறா அந்த அம்மா. அப்போ பக்கத்தில் அந்த பின்னால் அந்த மதுரம்மா அவருடைய அவர் மனைவி டி ஏ மதுரம், அவங்களும் ஒரு நகைச்சுவை நடிகை, அவருடைய மனைவி அவங்க. அவங்க சொல்கிறாங்க, என்னய்யா அவள் தலையை வயிற்றுல தலையணை கட்டிட்டு வந்திருக்கான்னு எனக்கே இங்கேருந்து பார்க்க எனக்கு தெரியுது, உனக்கு பக்கத்தில் அதுக்கு தெரியலையா, வயிற்றுல தலையணை கட்டிட்டு வந்திருக்கான்னு உனக்கு தெரியலையா, இப்படி ஏமாந்தி பணத்தை கொடுக்குறீங்களே அப்படிங்கிறவன், அம்மா எனக்கு தெரியும், ம் நாம் அவள் உனக்கு அவ்வளோ தூரம் தெரிஞ்சு உனக்கு தெரிஞ்சா எனக்கு பக்கத்தில் எனக்கு தெரியாதா, ஆனால் ஒரு கஷ்டத்தினால தான் படுற கஷ்ட ப பட்டு பசி பட்டுனால பொய் சொல்லி நம்மளை ஏமாற்ற வந்து வந்து கேட்குறான். நம்ம நாம் நல்லா நடித்து எல்லாம் சந்தோஷப்படுத்தி காசு வாங்குறோம், அதில் நம்ம வாழ்கிறோம். அவள் நம்மகிட்டே நடிக்கிறான் வந்து, அதான் அவள் நடிப்புக்கு பாராட்டி தான் நான் அவனுக்கு பணம் கொடுத்தேன், ஆனால் உண்மையில் அவள் கர்ப்பிணி இல்லை, மாசமாக இல்லை அப்படின்னு தெரிஞ்சு தான் கொடுத்தேன்னா அவளும் என்ன சொல்ல, இப்படி ஒரு ம இருப்பாங்க, தெ தெரிஞ்சே நீங்கள் ஏமாறுற மாதிரி ஒரு ஆள் இருப்பாங்களாங்கிறப்போ இது மாதிரி அவர் பல தடவை ஏமாந்துருக்கிறாரு. எனக்கு ஒரு தடவை இல்லை, இது மாதிரி பல பேர்கிட்ட ஏமாந்துருக்காரு. ஒரு கஷ்டம் நான் ரொம்ப கஷ்டப்படுறேன்னு சொல்லி சொல்லுவோம், உடனே அவங்க உள்ள வீட்டில் இருக்க வெள்ளி செம்பு கொடுத்து, அப்போ அவர் ரொம்ப கஷ்டம், அவர் வீட்டு கஷ்டம் தானே, ஒன்றுமே கொடுக்கறதுக்கு இருக்காது. வீட்டில் அந்த வெள்ளி செம்பு கொடுத்து போ, அடுத்து விற்று எடுத்துக்கோன்னு சொல்லி அப்புறம் கொடுக்கக்கூடிய இள மனசு இளைய மனசும் கொடை மனசும் உள்ளவர் தான் N S கிருஷ்ணங்கிறது. இன்றைக்கும் அவருடைய அவங்க நாகர்கோயிலில் ஒரு பெரிய வீட்டாக இருந்தது. இப்போ எல்லாருமே அந்த எல்லா அந்த தான தர்மம் செஞ்சே அழிஞ்சு போன குடும்பத்தில் N S கிருஷ்ணனுடைய குடும்பம் ஒன்று.